ஒரு சிறை கைதிக்கு அவனுடைய மனைவி ஒரு கடிதம் எழுதுறாங்க. அன்புள்ள கணவருக்கு, நீங்கள் சிறை சென்ற பிறகு நானும் குழந்தைகளும் வருமானமின்றி இருக்கிறோம். நம் வீட்டின் பின்னால் உள்ள கற்பாறை மண்டிய நிலத்தை பயன்படுத்தி தோட்டம் அமைத்து காய்கறி பயிரிட்டு குடும்ப செலவை பார்க்கலான்னு நினைக்கிறேன். ஆனால் நிலத்தை தோண்டும் வழிதான் தெரியலை. கைதி பதில் எழுதுறான். குடும்ப செலவுக்காக வேறு ஏதாவது வழி செய்து கொள். பின்னால் இருக்கும் நிலத்தில் கை வைக்காத. அங்குதான் நான் கடத்திய தங்க கட்டிகளை புதைத்து வைத்துள்ளேன். நீ நிலத்தை சரி செய்ய போய் பிறகு எனக்கு வைத்த இடம் மறந்துவிடும் என்று. ஒரு வாரத்திற்கு பின் மனைவியிடமிருந்து கடிதம் வருது. அன்புள்ள கணவருக்கு, யாரோ ஆறு ஏழு பேர் மிஷின்களோடு வந்து பின்னால் இருக்கிற நிலத்தை தோண்டி பாறையெல்லாம் அகற்றினர். இப்போது நிலம் சீராகிவிட்டது. ஆனால் தங்கக்கட்டி ஏதும் இல்லைங்க. கைதி மீண்டும் கடிதம் எழுதினான். அவர்கள் காவல்துறையினர். நான் உனக்கு எழுதிய கடிதத்தை படித்துவிட்டு தங்கம் தேடும் ஆவலில் தோண்டினர். ஆனால் உண்மையில் தங்கம் ஏதும் புதைத்து வைக்கவில்லை. இப்போது நிலம் சீராகிவிட்டதல்லவா? இப்போது காய்கறி தோட்டம் பயிரிட்டு குடும்ப செலவை பார்த்துக்கொள் என்றார். புத்திசாலி எங்கிருந்தாலும் புத்திசாலிதான்.